27ஆம் அதிகாரம் 46 வசனம் சொல்கிறது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி இயேசு பிதாவிடத்திலே சொல்கிறதை பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் இமைப்பொழுது இயேசு கிறிஸ்துவை கைவிட்டார். அதே இமைப்பொழுதிலே மனிதனாகிய நம்மை அவரோடு சேர்த்து கொண்டார். இயேசுவை கைவிட்டபடியினால தான் மனித குலம் அவரோடு இணைய முடிந்தது. ஏசாயா 54:8 பார்க்கிறோம், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினாலே உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு கடைசி நாளிலே ஒரு எக்காளம் தொனிக்கும், இமைப்பொழுதிலே நீங்கள் மறுரூபம் ஆவீர்கள் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 15:51 பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை இமைப்பொழுது பிதா கைவிட்டபடினாலே இமைப்பொழுது நாம் சேர்த்து கொள்ளப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, கடைசி நாட்களிலே இமைப்பொழுது நாம் மறுரூபமாக்கப்படுகிறோம். இதற்காகவே பிதாவாகிய தேவன் இயேசுவை கைவிட்டார், நம்மை இமைப்பொழுது எழும்பச் செய்ய.